ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் உலக பிரசித்தி பெற்ற வைகுண்ட ஏகாதசி பெருவிழா நடந்து கொண்டு இருக்கிறது. பகல் பத்து உற்சவத்தின் 10வது நாள் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உற்சவர் வந்து நாச்சியார் திருக்கோலம் அப்படின்னு சொல்கிற மோகினி அலங்காரத்தில் பெருமாள் வந்து இருக்கார். அதை பார்க்க தான் இன்னைக்கு நிறைய கூட்டம் இருக்கு பாருங்க. சௌரி சாயக்கொண்டை சாற்றி அதில் கலிங்கத்து ராய் சூரிய சந்திர வில்வை சிகப்பு கல் நெற்றி பட்டை முத்து பட்டையை பக்கவாட்டில் கொண்டையில் அணிந்து காதில் வைரமாட்டல் தோடு ஜிமிக்கி வலது திருமூக்கில் மூக்குத்தி அணிந்து திருமேனியில் பங்குனி உத்திர பதக்கம், தாயார் வைர திருமாங்கல்யம், தொங்கல் பதக்கம், வரிசையாக அடுக்கு பதக்கங்கள், பெரிய பவள மாலை, காசு மாலை, 2 வடமுத்து மாலை, வலது திருக்கையில் தங்க கோலக்கிளி, இடது திருக்கையில் வரிசையாக வில்வ பத்திரம், தாயத்து சரங்கள், வளையல், பவளக்கடிப்பு, வில்வ பத்திர தொங்கல் சாற்றி திருவடியில் சதங்கை தட்டை அணிந்திருந்தார். பின் சேவையாக பின்னல் ஜடை, அதன் மேல் ஜடை தாண்டா, திருமுடியில் கல் இழைத்த ராக்கொடி, ஜடைக்கு மேல் நாகம் வைத்த கல் இழைத்த ஜடை தாண்டா, புஜகீர்த்தி கச்சு எடுத்து கட்டி அதில் அரை சலங்கை தொங்க விட்டு கொண்டு ரங்கூன் அட்டிகை ஒட்டியானம் உள்ளிட்ட திருவாபரணங்கள் அணிந்து வெண்பட்டு உடுத்தி வலது திருவடியை மடித்து அமர்ந்தும் இடது திருவடியை திருக்கை தாங்க அமர்ந்தும் அர்ஜுன மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதித்தார். ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே நம்பெருமாள் நாச்சியாராக சேவை சாதிப்பார் என்பதால் இன்று பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நம்பெருமாளை தரிசனம் செய்ய வந்திருக்கின்றனர்.